டயட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஜிம்முக்கு போயிருக்கிறாங்க. அங்கே கொடுக்க கூடாத அட்வைஸ் எல்லாம் கொடுத்து காலி பண்ணி, ஒரு பொண்ணு வந்து கவர்ச்சியாக வரணுங்கிறது தான் இளமை நடிகைகளுக்கு அவசியம். என்னைக்கு கவர்ச்சி இழந்து மூஞ்செல்லாம் தொங்கி போச்சு, அதுக்கப்புறம் அவனை யார் பார்ப்பாங்க? நீ வந்த உடனே போன கதாநாயகிகள் அவங்க ஒருத்தர். அதை பார்த்தா சரி நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா எலும்பும் தோலுமா வந்து நின்னாங்க. அடுத்த அப்படி அவங்க ஃபோட்டோஸ் பார்த்தேன். என்னடா கொழு கொழு நல்லா அழகாக இருந்தது, இந்த பொண்ணு எப்படி போச்சுன்னா அப்படியே போயிடுச்சு, ஃபீல்டு காலி. அவர் சினிமா போயிடுச்சு, அரசியலுக்கு வந்துட்டார், அவ்வளோதான். என்ன அந்த லியோ படம் சரியாக போகலன்னாங்க, அதோட கதை முடிஞ்சுது. அதனால் இவங்க எல்லாம் அரசியலுக்கு வரதான் வேணும். வேறு என்ன பண்ண முடியும்? பாப்புலாரிட்டிக்கு ஆசைப்படுற ஆளுங்க, விளம்பரத்துக்கு ஆசைப்படுறவங்க வீட்டில் உட்காந்துருக்க மாட்டாங்க, அது அரசியலுக்கு வரணும். இவங்க நினைக்கிற அரசியல் அன்னைக்கு இருக்குமாங்கிறது பார்க்கணும். அரசியலுக்கு வந்துட்டு அது நீங்கள் இப்போ அரசு பதவிக்கு வந்துட்டிங்கன்னா, எம்எல்ஏ எம்பி ஆகிட்டிங்கன்னா எந்த கம்பெனிலையும் நீங்கள் டைரக்டராகவோ ஏதாவோ இருக்கக்கூடாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சிக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. சமீபத்தில் நீங்கள் வந்து அரசியல் பற்றின பேச்சுக்கள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, நடிகர்களும் அரசியலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்டப்போ நான் ஃப்யூச்சரில் வருவேனா என்ன அப்படிங்கிறத நான் அப்போதைக்கு தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு ஒரு சூசகமான ஒரு பதிலை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ வந்து டாப் மோஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர்றோம் அப்படிங்கிற ஒரு பதிலை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் வரக்கூடாது? ஜெயலலிதா யாராவது அரசியலுக்கு எதிர்பார்த்தாங்களா? அரசியலுக்கு அந்த அம்மாளுக்கு என்ன சம்பந்தம்? சீஃப் மினிஸ்டராக 2 தடவை 3 தடவை எத்தனை தடவை 10 தடவை ஜெயிக்க வச்சுங்களா? 3 தடவை
4 முறை ஆயிடுச்சு.
போட்டு தள்ளிங்க. 10 தடவை கோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆனாங்க.
இல்லை சார், 91, 2001, 11, 16,
6-7 தடவை வந்தாங்க. 2 மாதம் 3 மாதத்தில் ஒரு தடவை ஏதாவது குற்றத்தில் ஜெயிலில் போயிட்டு வருவாங்க, பதவி போயிடும். அப்புறம் எதா பண்ணுவாங்க, பதவி போயிடும், திருப்பி திருப்பி வந்தாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா அவர் தான் அதிக தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு அவங்க வருவாங்கன்னு யாராவது எதிர்பார்த்தோமா? வந்தாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அதே அரசியல் தான் அவங்க வாழ்க்கையும் குடிச்சவராக்கி சாகும்போது அழியா இழிவோடு செத்தாங்க, கேவலமாக செத்தாங்க. அதுதான் நடந்தது. அது நாக சைதன்யாவுக்கு இன்னும் ஒரு 50 வருஷம் வாழ்க்கை இருக்குது.
50-60 வருஷம் வாழ்க்கை இருக்குது. என்ன இதை கீர்த்தி சுரேஷுக்கு இன்னும் 50 வருஷம் 60 வருஷம் வாழ்க்கை இருக்குது. என்னவா இருக்குங்கிறது தெரியணுமே. இப்போவே அவங்களுக்கு ஒன்றும் சினிமா சான்ஸ் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏதாவது இருக்குதா படத்தில் நடி வருது ஒரு படம்.
இருக்கு இருக்கு, வருது ஒரு படம் வருது. இல்லை சார், இப்போ ரிலீஸ் ஆக போகுது சார்.
அதான் சார், அதான் வருது ஒரு படம். அந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு பின்னு படத்து பேர் கூட தெரியல. அந்த அளவில் இருக்குது சினிமா உலகம். அதனால் இவங்க எல்லாம் அரசியலுக்கு வரதான் வேணும். வேறு என்ன பண்ண முடியும்? பாப்புலாரிட்டிக்கு ஆசைப்படுற ஆளுங்க, விளம்பரத்துக்கு ஆசைப்படுறவங்க வீட்டில் உட்காந்துருக்க மாட்டாங்க. அது அரசியலுக்கு வரணும். இவங்க நினைக்கிற அரசியல் அன்னைக்கு இருக்குமாங்கிறது பார்க்கணும். இன்னொன்று ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அரசியலே வந்து பொதுக்கூட்டங்கள் நடக்காது, ஆன்லைனில் போயிடும். எல்லாமே ஆன்லைனில் போயிடும்போது மக்களை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டு போயிடுவாங்க. தலைமை யார் வந்தாலும் கூட தெரியாம போகலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு பர்சனாலிட்டி வச்சுக்கிட்டு, ஒரு அழகை வச்சுக்கிட்டு, கவர்ச்சியை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் சினிமாக்காரெல்லாம் வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களே, அந்த கவர்ச்சியை வச்சுக்கிட்டெல்லாம் இனிமேல் வர முடியாது. ஏதோ ஒரு திறமையை, ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு பிரச்சாரங்களை பண்ணி ஆன்லைனில் வரலாம். அது அரசியல் சிஸ்டமே மாறலாம், சிஸ்டமே மாறலாம். அதனால் அவங்க காலத்தில் என்ன அரசியல் இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஓகே.
இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம். அறிவியல் வளர்ச்சி அவ்வளோ பயங்கரமாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த செல்ஃபோன் எடுக்கிற இதில் என்னமோ ஒன்று போட்டு விட்டாக்கா அதில் என்னென்னமோ வருது, ஒன்றும் புரியல. அது பாட்டுக்கு வருது, கேட்காத விஷயமெல்லாம் வருது. செல்ஃபோனே வந்து பேசுறதுக்குன்னு இருந்தது, அதில் கேமராவை இன்க்ளூட் பண்ணதுக்கு அப்புறம் படம் எடுக்கிறதுனாச்சு. இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டு எல்லாம் சகலமும் வந்து இந்த செல்ஃபோன் நம்முடைய வாழ்க்கையவே வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு வருது. இன்றைக்கி லேண்ட்லைனை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போயிடுச்சு, டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் போயிடுச்சு. ஸோ அது போகணும் யாருக்கு தெரியும்? சினிமா எங்கெங்கேயோ மாறி மாறி இன்றைக்கி சினிமா இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரி அரசியலில் வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வருங்கிறது மாதிரி சிஸ்டம் இருக்குதா? சர்வாதிகாரத்தை நோக்கி போயிடுமா? இல்லை வந்து பழைய காலத்து குடவோலை முறை அந்த மாதிரி ஏதாவது போகுமா? அரசியல் என்ன ஆகுங்கிறது நமக்கு ஒரு ஐடியா இல்லை. இப்போ பொதுவாக எது என்ன ஆகுன்னு சொல்ல முடியாத ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட்டு போகும். A1 ChatGPT, machine learning போன்ற அறிவியல் சம்பந்தமான பல மாறுதல்கள் வர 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 எதிர்கால உலகம் என்னவா இருக்குன்னு சொல்ல முடியல. ஆண் பெண் உறவு இருக்குமா? மனிதர்களே இருப்பாங்களா? ரோபோட்டிக்ஸ் வந்து மனிதர்களை அழிச்சிருமா? இதெல்லாம் பல கேள்விகள் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஃபார் ஃபெச்சர் இது அது அந்த நடிகைக்கு அதெல்லாம் தெரியுமாங்கிறது வேறு விஷயம். அதனால் அவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா அன்னைக்கு இருக்கிற அரசியலுக்கு தகுந்தமையாக தன்னை மாற்றிக்கிட்டு வந்தாங்கன்னா வரலாம்.
ஸோ இந்த ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, விஜய் அவர்கள் இப்போ தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில் நான் வந்து ஒரு சீட் கேட்டிருக்கேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கேள்வியே வருது.
அவங்க கிண்டலாக சொன்னாங்களோ என்னமோ, அது ஒன்று இருக்குல்ல.
அவர் விஜய் ஆரம்பிச்சிருக்காராம அதில் ஒரு சீட்டு கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க, தமாஷா சொல்லிட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு உடனே அது போதாதா, இதை வச்சுட்டு ஒரு வருஷம் இதை வச்சுட்டு ஒரு வருஷம் ஓட்டலாமே.
இல்லை, அவங்களே சொல்கிறாங்க சார். இந்த மாதிரி ஒரு பிரபலமான ஒரு நடிகர் அவரோட கட்சியில் வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை அவங்க போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? இல்லை இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏற்பட்டு
ஏன் வருது? என்ன இருக்குது பர்சனல் வாழ்க்கை? இப்போ என்ன பர்சனல் வாழ்க்கை இருக்குது? அந்த பொண்ணு கொண்டு கல்யாணம் ஆகலையே.
திரை வாழ்க்கை சொல்கிறேன்.
திரை வாழ்க்கை இப்போ தான் என்ன இருக்குது? இப்போவே தேடி பிடிச்சி ஒரு படம் வருதுன்னு சொல்கிறீங்க. வந்த உடனே போனவங்க அவங்க ஒரு படத்தில் வந்தாங்க. இந்த ஏதோ ஒரு vickaram கூட ஏதோ ஒரு படம் நடித்தாங்க இல்லையா, அதுதான் நான் அது இதில் டிவியில் பார்த்தது தான்.
சாமி ஸ்கொயர்.
அதை பார்த்தது தான். அதை பார்த்தா சரி நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா எலும்பும் தோலுமா வந்து நின்னாங்க. அடுத்த அப்படி அவங்க ஃபோட்டோஸ் பார்த்தேன். என்னடா கொழு கொழு நல்லா அழகாக இருந்தது, இந்த பொண்ணு எப்படி போயிடுச்சுன்னா அப்படியே போயிடுச்சு. வீட்டு காலி. டயட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஜிம்முக்கு போயிருக்கிறாங்க. அங்கே கொடுக்க கூடாத அட்வைஸ் எல்லாம் கொடுத்து காலி பண்ணி, ஒரு பொண்ணு வந்து கவர்ச்சியாக வரணுங்கிறது தான் இளமை நடிகைகளுக்கு அவசியம். என்னைக்கு கவர்ச்சியை இழந்து மூஞ்செல்லாம் தொங்கி போச்சு, அதுக்கப்புறம் அவனை யார் பார்ப்பாங்க? நீ வந்த உடனே போன கதாநாயகிகள் அவங்க ஒருத்தர். லைம் லைட்டில் இருக்கணும்னு நினச்சாக்கா, புகழ் பேர் இதெல்லாம் இருக்கணும்னு நினச்சாக்கா, தினசரி விளம்பரம் வரணும்னு நினச்சாக்கா அரசியல் ஒரு வழி. சினிமா போய் இல்லை, அரசியலுக்கு தான் வந்தாங்க.
இல்லை, அவ லைம் லைட்டில் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அரசியல் அப்படிங்கிற ஒரு இடத்த அவங்க தேடி போகிறாங்களா?
தன்னுடைய செல்வாக்கு போயிடக்கூடாது, தனக்கு வந்து தன்னை வந்து மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வர்றதாங்க சினிமாக்காரன் அத்தனை பேர் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம். எம்ஜிஆர் தான் பண்ணார். அவருடைய படங்கள் உழுவ ஆரம்பிச்சது. ராமன் தேடிய சீதை போன்ற படங்கள்லாம் பயங்கரமான தோல்வி அடைஞ்சது. அது தோல்வினாக்கா அவங்க அதாவது 1 கோடி ரூபா வசூலுங்கிறதுல 10 லட்ச ரூபா தான் வசூல், அதுவே தோல்வி தான் அவருக்கு. அது மாதிரி ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தாரு, ஆளுங்கட்சியாக திமுக வந்த உடனே எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு வந்து அந்த பழைய வேகம் இல்லை, நம்ம தலைவர் படத்தை பார்க்கணுங்கிற அந்த வேகம் இல்லை, நம்ம தலைவர் படம் தானே விட்டுட்டாங்க. அது அவருக்கு புரிஞ்சுது, நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தோம்னா படங்கள் ஓடாது. அதனுடைய விளைவு தான் அவர் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து வெளியே வந்தார். அது அந்த வெளியே வந்த வேகத்தில் தான் உலகம் சுற்றுவாலிபன் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. மறுபடியும் மார்க்கெட்டுக்கு வந்துட்டார். மார்க்கெட்டுக்கு வந்து இவரே அரசியலுக்கு வர்ற சூழ்நிலை வந்து இவர் ஜெயிக்கிற மாதிரி வர சூழ்நிலை வரும்போது இவர் படங்கள் மறுபடியும் விழுவ ஆரம்பிச்சது. தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நமக்கு சினிமா இல்லை. அந்த நேரத்தில் இருந்த பாரதி ராஜா போன்ற ஆட்கள் உள்ளே வந்தாங்க. அவர் கிழக்க போகும் ரயிலை பார்த்துட்டு தான் இந்த படம் எப்படி ஓடுதுன்னு கேட்டார். சூப்பர் ஹிட்டுன்னாங்க. அன்றைக்கே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பாணி படங்கள் இனிமேல் ஓடாது, பட உலகத்தை இந்த ஆள் வந்து மாற்றிவிட்டான். 16 வயதிலேயே அவருக்கு சந்தேகம் வந்தது.
கிழக்கே போகும் ரயில் அவருக்கு திட்டவட்டமான முடிவை கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் வெடி பண்ணார். நம்ம பாணி படங்கள் இனிமேல். அதுக்கப்புறம் தாங்க சிவாஜி, எம்ஜிஆர் சகல பேரும் போயிட்டாங்க. ராஜா ஜெய்சங்கர், ஜெய்சங்கர், பாரதி ராஜா வந்ததுனால தானே அவங்க எல்லாம் அத்தனை பேர் இருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ணன் தங்கச்சி பாசம், அக்கா தங்கச்சி பாசம், இது இந்த ஆயா பாசம், அம்மா பாசம், இந்த மாதிரி பாசத்தை காட்டி தான் ஒரு 15 வருஷத்தை ஓட்டிவிட்டாங்க. 20 வருஷம் படங்கள் ஓடிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்ட் அப்படியே போயிடுச்சு, யதார்த்தத்துக்கு வந்துடுச்சு. அசல் வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட நடக்கிற சம்பவங்களை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இன்னும் நான் வந்து கிழக்கு போகிற ரயிலில் நினச்சி நான் ஆச்சரியப்பட்டுட்டு தான் உட்காந்துட்டு. எப்படி ஒரு துணிச்சல் அந்த ஆளுக்கு வந்தது? ஒரு அடையாளம் தெரியாத ரெண்டு பேர்த்த, அதுவும் அவங்க போஸ்டர் அடிச்சிருந்தார் பாருங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஒரு ஃபேஸே தெரியாது.
ஆமாம், ராதிகா
ஒரு வயல்வெளியில் ஒரு ஆணு பொண்ணு ஓடியாடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நடிகை யார் நடிகை யாரும் ஒன்றுமே தெரியாது. கிழக்கே போகிற ரயில், அவ்வளோதான் விளம்பரம். அகஸ்தியா தியேட்டர் நம்ம சென்னையில் இருக்கிறதுல மிகப்பெரிய தியேட்டரில் ஒன்று. ஒரு வருஷம் ஓடிச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஸ்டார் சிஸ்டத்தை இந்த ஆள் ஒழிச்சு விட்டார். கதை, வசனம், டேக்கிங் மெத்தட்ஸ், கேமரா அப்போ தான் வருது. அது ஒரு வாய்ஸ் தானே இருந்தது, சவுண்ட் பாக்ஸ் தானே, டாக்கி தானே எடுத்தோம், மூவியே எடுக்கலையே. 16 வயதில் வந்ததுக்கு பிறகு தானே மூவி எடுத்தோம். கேமரா சொல்லிச்சு கதையை. அது மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டீங்க,
அந்த நடிகைகள் தன்னோட லைம் லைட்டில் வச்சுக்கிறதுக்காக அரசியலை செலக்ட் பண்ணுறேன்.
அந்த சமயத்தில் தனக்கு போயிடுச்சுன்னு உடனே தான் அவர் கிழக்கு போகிற ரயிலில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் அரசியலுக்கு தீவிரமாயிட்டார். சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு கூட பிரைம் மினிஸ்டர் மொரார்ஜி தேசாய் போய் பார்க்குறாரு, சினிமாவுக்கு நடிக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் வேணும் அப்படின்னார். கோட் ஆஃப் கான்டாக்ட் என்னன்னா, அரசியலுக்கு வந்துட்டு அது நீங்கள் அரசு பதவிக்கு வந்துட்டீங்கன்னா, எம்எல்ஏ எம்பி ஆகிட்டீங்கன்னா எந்த கம்பெனிலையும் நீங்கள் டைரக்டராகவோ ஏதாவோ இருக்கக்கூடாது. உங்கள் சொந்த கம்பெனியாக இருந்தால் கூட நீங்கள் அதில் வெளியே வந்துடணும், இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க. ஏன்னா அப்படி இருந்தீங்கன்னா, பதவியில் இருந்தீங்கன்னா, மந்திரியாக இருந்து நீங்கள் ஒரு இதில் இருந்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு நீங்கள் வேணுங்கிறதான செய்வீங்க. அதனால் நீங்கள் அதை விட்டு விலகிடணும் அப்படிங்கிறோம். அதனால் வெளியே வந்துட்டோம்னு சொல்லி கதை கட்டி ஏமாற்றிட்டு போகலாங்கிறது வேறு விஷயம்னு வச்சுங்க. எங்கள் அண்ணன் வந்து மந்திரி ஆனபோது அவங்க எங்கள் அண்ணி வந்து ஒரு சில இதில் இருந்தாங்க, அவங்களே இருக்கக்கூடாதுன்ட்டார், எல்லாத்துலேருந்து ரிமூவ் பண்ணார். ஸோ இதெல்லாம் ரூலு. இதை தான் போய் மொரார்ஜி தேசாய் கிட்ட வந்து நான் எனக்கு சினிமா நடிகர் அப்படின்னு கேட்டபோது அவர் மொரார்ஜி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ சீஃப் மினிஸ்டர் விட்ருங்க, போய் நடிங்க அப்படின்னாரு. என்னன்னா கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நீங்கள் அப்படி பண்ண முடியாது.
விஜய் எடுத்திருக்க முடிவு சரியான முடிவு.
அவர் சினிமா போயிடுச்சு, அரசியலுக்கு விட்டார், அவ்வளோதான். ஏன்னா அந்த லியோ படம் சரியாக போகலன்னாங்க, அதோட கதை முடிஞ்சுது. அது சினிமாவே இல்லையா, அவர் படம்னு இல்லையா, எந்த படமும் ஓடுது.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.